வேதாகமத்தை வாஞ்சையோடு படிக்க வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. யாத்திராகமம் 28வது அதிகாரத்தில் ஆசரிப்பு கூடாரத்தில் பணிபுரிவதற்கு ஆசாரியர்கள் மற்றும் அவர்களது ஆடைகள் பற்றின காரியங்களை ஆண்டவர் ஆலோசனையாக கூறுவதை படிக்க இருக்கின்றோம். வசனம் 1 முதல் 5 வரை இஸ்ரவேலரில் யாரை ஆசாரியனாக தேவன் தெரிந்து கொள்கிறார் என்றும், 6 முதல் 14 வசனங்கள் வரை ஆசாரியர்களின் ஆடையான ஏபோத்தை எப்படி உண்டாக்க வேண்டும் என்றும், 15 முதல் 30 வசனங்கள் வரை மார்பதக்கத்தை பற்றியும், 31 முதல் 35 வரை ஏபோத்தின் கீழ் அங்கி பற்றியும், 36 முதல் 38 வசனங்களில் பாகை மற்றும் பட்டத்தை பற்றியும், 39 முதல் 43 வசனங்களில் மற்ற ஆசாரியர்களின் ஆடை பற்றியும் கொடுக்கப்பட்டுள்ளது. இவற்றை பற்றி இப்போது ஒவ்வொன்றாக படிப்போம். 1 முதல் 5 வசனங்களில் தேவன் மோசேயிடம், உன் சகோதரனாகிய ஆரோனையும் அவன் குமாரனாகிய நாதாப், அபியூ, எலெயாசார், இத்தாமர் என்பவர்களை எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படி பரிசுத்தம் பண்ணு. அவர்களது ஆடைகளை செய்வதற்கு ஞானத்தின் ஆவியால் நிறைந்த விவேகமான இருதயமுள்ள யாவரோடும் சொல்வாயாக. அந்த பரிசுத்தமுள்ள வஸ்திரங்கள் என்னவென்றால், ஏபோத்தும் மார்பதக்கமும் அங்கியும் விசித்திரமான உள் சட்டையும் பாகையும் இடைக்கச்சையுமே. 6 முதல் 14 வசனங்களில் பிரதான ஆசாரியனாகிய ஆரோனுக்கு ஏபோத்தை பொன்னினாலும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் விசித்திர வேலையாய் செய்ய கடவர்கள். அது ஒன்றாக இணைக்கப்படும் பொருட்டு 2 தோல் துண்டுகளின் மேலும் அதன் 2 முனைகளும் சேர்க்கப்பட வேண்டும். ஏபோத்தின் மேல் இருக்க வேண்டிய விசித்திரமான கச்சையும் பொன்னினாலும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாகிலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் பண்ணப்பட்டு அதனோட ஏகமாய் இருக்க வேண்டும். 2 கோமேதக கற்களில் இஸ்ரவேல் புத்திரர் நாமங்களை வரிசையாக ஒன்றில் 6 மற்றொன்றில் 6 வெட்டி அவைகளை பொன் குவளைகளில் வைத்து ஆரோன் கர்த்தருக்கு முன்பாக தன் 2 தோள்களின் மேலும் இஸ்ரவேல் புத்திரரின் நாமங்களை ஞாபக குறியாக சுமந்து வர வேண்டும். 15 முதல் 30 வசனங்களில் நியாய விதி மார்பதக்கத்தை விசித்திர வேலையாய் செய்வாயாக. அதை ஏபோத்து வேலைக்கு ஒப்பாக அதே நூல்களினால் இருக்க வேண்டும். அது சதுரமும் இரட்டையும் ஒரு சாண் நீளமும் ஒரு சாண் அகலமுமாய் இருக்க வேண்டும். பின் அதிலே 4 பத்தி இரத்தின கற்களை பதிப்பாயாக. ஒரு பத்திக்கு 3 கற்கள் என்று 4 பத்திக்கு 12 கற்களை அந்தந்த பத்தியில் பொன்னினால் பதித்திருக்க வேண்டும். அந்த கற்கள் ஆவன: முதலாம் பத்தியில் பத்மராகம், புஷ்பராகம், மாணிக்கமும், இரண்டாம் பத்தியில் மரகதமும் இந்திரநீலமும் வச்சிரமும், மூன்றாம் பத்தியில் கெம்பும் வைடூரியமும் சுகந்தியும், நாலாம் பத்தியில் படிக பச்சையும் கோமேதகமும் எஸ்பியுமான இவைகளே.
மார்பதக்கம் ஏபோத்தின் விசித்திரமான கச்சைக்கு மேலாக இருக்கும் படிக்கும் அது ஏபோத்திலிருந்து நீங்காத படிக்கும் அதை அதன் வளையங்களால் ஏபோத்து வளையங்களோடு இளநீல நாடாவினால் கட்ட வேண்டும். ஊரீம் தும்மீம் என்பவைகளை நியாயவிதி மார்பதக்கத்திலே வைப்பாயாக. ஆரோன் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழையும் போது தேவனுடைய சந்நிதியில் இஸ்ரவேல் புத்திரரை எப்போதும் நினைவு கூறும்படியாக இவைகளை ஞாபகக்குறியாக சுமந்து செல்ல வேண்டும். 31 முதல் 35 வசனங்களில் ஏப்போத்தின் கீழ் அங்கியை முழுவதும் இளநீல நூலால் உண்டாக்க வேண்டும். தலை நுழைவதற்கு அதன் நடுவில் ஒரு துவாரமும் அது கிழியாதபடிக்கு நெய்யப்பட்ட வேலையான ஒரு நாடா சுற்றிலும் இருக்கவும் வேண்டும். அங்கியின் ஓரங்களில் ஒரு பொன்மணியும் ஒரு மாதுளம் பழமும் ஒரு பொன்மணியும் ஒரு மாதுளம் பழமுமாய் தொங்குவதாக. அந்த மாதுளம் பழங்கள் இளநீல நூலால் இரத்தாம்பர நூல் சிவப்பு நூல் வேலையால் செய்யப்பட வேண்டும். ஆரோன் ஆராதனை செய்ய கர்த்தருடைய சந்நிதியில் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிக்கும் போதும் வெளியே வரும்போதும் அவன் சாகாதபடிக்கு அதன் சத்தம் கேட்கும்படி அதை தரித்து கொள்ள வேண்டும். 36 முதல் 38 வசனங்களில் பசும் பொன்னினால் ஒரு பட்டத்தை பண்ணி கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று அதிலே முத்திரை வெட்டாக வெட்டி அதை பாகையில் இருக்கும்படிக்கு அதை இளநீல நாடாவினால் பாகையின் முகப்பிலே கட்டுவாயாக. 39 முதல் 43 வசனங்களில் மற்ற ஆசாரியருக்குரிய வஸ்திரங்களாக மெல்லிய பஞ்சு நூலால் விசித்திரமான உள் சட்டையும் மெல்லிய பஞ்சு நூலால் பாகையையும் உண்டாக்கி இடைக்கச்சையை சித்திர தையல் வேலையாக பண்ணுவாயாக. ஆரோனுடைய குமாரருக்கும் மகிமையும் அலங்காரமுமாய் இருக்கும் பொருட்டு அங்கிகளையும் இடைக்கச்சைகளையும் குல்லாக்களையும் உண்டு பண்ணுவாயாக. ஆசாரிய ஊழியம் செய்யும்படிக்கு அந்த வஸ்திரங்களை அவர்களுக்கு உடுத்தி அவர்களை அபிஷேகம் செய்து அவர்களை பிரதிஷ்டை பண்ணி அவர்களை பரிசுத்தப்படுத்துவாயாக. அவர்களுடைய நிர்வாணத்தை மூடும்படிக்கு இடுப்பு தொடங்கி முழங்கால் மட்டும் உடுத்த சணல் நூல் சல்லடங்களையும் உண்டு பண்ணுவாயாக. இவர்கள் ஆசரிப்பு கூடாரத்திற்குள் சென்று ஆராதனை செய்யும் போது அக்கிரமம் சுமந்து அவர்கள் சாகாதபடிக்கே அவைகளை தரித்திருக்க வேண்டும். இது அவனுக்கும் அவனுக்கு பின்வரும் சந்ததிக்கும் நித்திய கட்டளை என்று ஆண்டவர் கூறினார். இந்த அதிகாரத்தில் 3 பாடங்களை படிக்கின்றோம். முதலாவதாக, ஆசாரியர் தோள்களிலும் மார்பதக்கத்திலும் இஸ்ரவேல் புத்திரரின் நாமத்தை சுமந்து செல்வது அவர்களது 2 முக்கிய கடமைகளை குறிக்கிறது. தோள்களில் சுமப்பது ஆசாரியர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்ய வேண்டிய வேலையையும், மார்பதக்கத்தை இருதயத்தில் சுமப்பது அவர்கள் மீது இரக்கத்தோடு பரிந்து பேச வேண்டுவதையும் குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து இன்றும் பிதாவுக்கு முன்பாக ஆசாரிய ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய பெயர்கள் அவர் இருதயத்தில் வைத்து நம்மை நினைவு கூர்ந்து நமக்காக அவர் பரிந்து பேசுவது எவ்வளவு ஆறுதலையும் நம்பிக்கையும் தருகிறது.
இரண்டாவதாக, ஊரிம் தும்மிம் என்பவைகள் தேவனின் சித்தத்தை ஆலோசனையை கேட்பதற்காக பயன்படுத்தப்பட்டன. இஸ்ரவேலர்கள் எந்த காரியம் செய்வதற்கு முன்பாகவும் ஆண்டவரிடம் ஆலோசனை கேட்டே கடந்து சென்றனர். இன்று நாம் தேவனின் ஆலோசனையை கேட்டு ஒவ்வொரு காரியமும் செய்கின்றோமா? சிந்திப்போம். மூன்றாவதாக, தேவன் ஆசாரியர்களுக்கு சிறப்பான வஸ்திரங்களை வடிவமைக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கூறுகிறார். இன்று நம்மையும் ஆசாரியர்களாக ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிறார். நம் ஆடைகள் தேவனை மகிமைப்படுத்துகின்றனவா? சக மனிதர்களை நம் ஜபங்களில் இருதயத்தில் வைத்து நினைவு கூறுகிறோமா? பரிசுத்தமுள்ள தேவனுக்கு முன் பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.